ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது grill chicken எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. கோழி முக்கால் கிலோ கோழி நான் எடுத்திருக்கேன். இப்போ எல் அந்த கோழியை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோழி செலக்ட் பண்ணும்போது ஒரு கிலோவுக்கு மேலே செலக்ட் பண்ணாதீங்க. முக்கால் கிலோவிலேருந்து ஒரு கிலோ வர அளவுக்கு இருக்கிற கோழியாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் grill chicken செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிலோவுக்கு மேலே நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நார் நாராக வர மாதிரியாகவும் இருக்கும். ஸோ அதை மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூள், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழம் நான் அரை சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி விட்டதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படுற மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் தயிர் எடுத்துருக்கேன். இது இரநூறு கிராம். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். புளிச்சது தேவையில்லை. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், பிளாக் சால்ட் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ட்ரை மேங்கோ பவுடர் ஒரு கால் டீஸ்பூன், கஸ்தூரி மெந்தி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படியே சேர்க்க வேண்டாம், அதை கையால் இதை மாதிரி கசக்கி விட்டு பவுட்ரு ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த இதில் ம கோழியில் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் தேவையில்லை, இருக்கிற அந்த தயிர் அந்த ஆயிலே வந்துட்டு போதும். மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கோழி நல்லா ஊறி இருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை அந்த கோழி கட் பண்ணியிருக்குல்ல அதுக்குள்ளே ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது நல்லா அது உள்ளே படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவனில் நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். One eighty degree ten minutes set பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒன் எயிட்டி டிகிரி செட் பண்ணியிருக்கேன். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் போல் நான் மினிட் செட் பண்ணியிருக்கேன். இப்போ சிக்கனை நான் அதில் வச்சுட்டேன் அவனில். இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ grill chicken ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.